எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன தெரியுமா? கண்ணழகிகளான ஹூர்லீன்கள் யாருக்கு? இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. அதாவது எவ்வளோ விஷயங்கள் இருக்கு குர்ஆன்ல, அவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்கு. ஆனா இறைவன் இந்த ஹூர்லீன்களை பத்தி அற்புதமா ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்றான். அவங்க கண்ணழகிகளான ஹூர்லீன்கள், அவங்க அவ்வளோ அழகா இருப்பாங்களாம். அதாவது சிதறிய முத்துக்கள் போன்று இருப்பாங்க, பவளங்கள் போன்று இருப்பாங்க. அவங்க எப்பயுமே வந்து இந்த சொ சொர்க்கத்தில் இருக்கிற இளைஞர்களை சுத்திக்கிட்டே இருப்பாங்களாம். அதுவும் என்ன என்ன வச்சு சுத்துவாங்களாம்? கெண்டியில திராட்சை ரசம் இருக்குமா, அதுல எந்த போதையும் எதுவுமே இருக்காதாம். அதை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு சேவை சேவை செய்யறதுக்காக இந்த இளைஞர்களுக்கு எப்போ அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க செய்யறதுக்குன்னு காத்து கிடப்பாங்களாம். அந்த கண்ணழகிகள் ஹூர்லீன்கள் அவ்வளவு இறைவன் அந்த அந்த ஹூர்லீன்களை பத்தி அவ்வளோ வர்ணனையா, அது ஆண்களுக்கு மறுமையில சுவனத்துல நாங்கள் ஜோடியா சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்றான் ராமா. இன்னொரு வசனம் சொல்லுவான், இதற்கு முன்னாடி இந்த ஹூரின்களை மனிதனோ ஜின்களோ யாருமே தீண்டியதில்லை, அவ்வளோ அவங்க பரிசுத்தமானவங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நிஜமாலுமே இந்த வசனத்துல ஓதும்போது நம்மளாம் ஆணா பிறந்திருக்கலாமேன்னு தோணும். ஏன்னா ஆண்களுக்குத்தான் ரஹமா இந்த மாதிரி ஹூர்லின்களை ஜோடியாக்கி வச்சிருக்கான். பெண்களுக்கு இறைவன் சொல்லவே இல்லை. நாங்க புருஷனுக்கு அடிபணிஞ்சு நடந்தா சொர்க்கம், அவ்வளவுதான். ஆனா அந்த ஆண்களுக்கு இறைவன் இந்த ஹூர்லின்களை ஜோடு சேர்க்கிறான், ஜோடு சேர்க்கிறதா சொல்றான். ஆனா யாருக்கு? எல்லாருக்குமா? அவன் பாட்டு குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு அநியாயம் திருடனுக்கு ஜோடு சேர்ப்பானா? முழுக்க முழுக்க இறைவசனத்தை பேணி இறைவனுக்காக தியாகம் பண்ணி, அது தியாகம்னா வாழெடுத்து போர் செய்யணுங்கிறது இல்லை, நற்செயல் அனைத்துமே தியாகம்தான். அத்தனை செஞ்சு உண்மையான முஸ்லீமா நம்ம வாழ்ந்தோம்டா, என்னுடைய சகோதரர்கள் பிள்ளைகளும் வாழ்ந்தாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு மறுமையில கண்ணழகான ஹூலின்களை இறைவன் ஜோடு சேர்த்து வைப்பான். இது இறைவன் சொன்னது.
முதல்ல இன்றைய உள்ள பிள்ளைகள்ட்ட நான் என்ன சொல்றேன்டா, அதாவது இது வந்து அற்பமான உலகம். இந்த அற்ப உலகத்துல உள்ள இந்த ஆசாபாசத்தை நீங்க அடிப்படையவே செய்யாதீங்க. இது வேண்டாம், இங்க ஒண்ணுமே இல்லை. அதாவது நாம வந்து இப்போ வழிபோக்கர் மாதிரி, இப்போ நாங்க இங்க இளைப்பாறிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம போக வேண்டிய இடம் இன்னும் வரல, வந்தோம் இப்போ இளைப்பாறுறோம். நம்ம நேரம் வந்தோடனே நம்ம கிளம்பி போய்கிட்டே இருப்போம். கொஞ்சம் இளைப்பாறு பண்ணி என்ன பண்ணுவோம், நாம பாட்டுக்கு போய்கிட்டே இருப்போம். நமக்கு நிலையான உலகம் எது? மறுமை. என்னுடைய அன்பான சகோதரர்களை, மக்களை, முழுக்க முழுக்க நீங்க இறைவனுக்கு பயந்து கொள்ளுங்க. சைத்தான் ஊசலா ஊசலாட்டத்தால எந்த விதமான இழிவான செயலும் செய்ய துணியாதீர்கள். இன்று நடந்து கொண்டிருக்க ஒவ்வொரு விஷயங்களையும் பார்க்கும்போது எனக்கு மறுமையை பத்தின ஞாபகம் தான் வருது. இறைவன் சொல்றான குர்ஆன்ல, கண்ணழகிகளான ஹூர்லீன்கள் ஜோடு சேர்த்து வைப்பதாக. இந்த அரிய வாய்ப்பு இந்த இளைஞர் சமுதாயத்துக்கு கிடைக்குதே, இந்த ஆண்களுக்கு கிடைக்குதே, ஏன் இதை இவங்கெல்லாம் விட பாக்குறாங்க? முதல்ல ஒரு விஷயம் நல்லாவே தெரிஞ்சுக்கிறோங்க. நீங்க இறைவன் பார்க்கலாம், இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் என்ற ஒரே ஒரு எண்ணம் உள்ளத்துல வந்தா போதும், நிச்சயமா உங்க மனசு எந்த விதமான தவறும் செய்ய துணியாது. இது நிஜம். இப்ப நீங்க ஒரு அந்நிய பெண்ணை பாக்குறீங்க, உங்களோட எண்ணம் தடுமாறுது, உங்களோட மனசு அப்படி என்னவாகுது? ஏன் நீங்க அதை அப்படி பாக்குறீங்க? அதுல என்ன கிடைக்குது? இப்ப நான் போயிட்டு இருக்கேன், ஒரு புள்ள போறா, அவனும் இருசக்கர வாகனத்துல போறவனா எவ்வளவு தூரம் போனாலும் வளைச்சு வளைச்சு அந்த பிள்ளைய திரும்பி பார்க்குறோம். அதுல என்ன கிடைக்குது? நம்ம சகோதரி போக மாட்டாளா, நம்ம அக்கா புள்ள போக மாட்டாளா, நம்ம அண்ணன் பொண்ணு போக மாட்டாளா? நம்ம இப்படித்தான் நினைக்கணும். அந்த இடத்துல அங்க அவங்களத்தான் வைக்கணும். உங்களுக்குரிய ஒரே ஒருத்தி இறைவன் ஜோடு சேர்த்து வைப்பான் இந்த இம்மையில. அது எங்கேயாவது இருந்தவங்களுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்கும். நீங்க நல்லவங்களா இருக்கிற வரைக்கும் நிச்சயமா உங்களுக்கு நல்லதொரு மனைவி கண்டிப்பாக கிடைப்பா. அப்போ நீங்க முதல்ல என்ன செய்யணும்டா, பெற்றோரும் மதிக்க கத்துக்கிறணும். ஒரு ஒவ்வொரு பிள்ளைங்களாலையும் பெற்றோர்கள் என்று இழிவுபட்டு நிக்கிறாங்க. நான் இதை பார்க்கிறோம், கண்ணீர் வடிக்கிறாங்க, கதறாங்க, உங்களால முடியலையம்மா, இப்படி பண்ணிட்டு வந்துட்டானம்மா, இப்படி செஞ்சுட்டு வந்துட்டானம்மா, அப்படியே அல்லல் படுறாங்க உங்களோட செயல்பாடுகளால. அதனால சகோதரர்களை, செல்ல மக்களை, நீங்க எல்லாருமே இறைவனுக்கு பயந்து கொள்ளுங்க. உங்களுக்கு இறைவன் கொடுத்த பலத்தை நல்லதுக்கு மட்டுமே நீங்க செலவழிங்க. கெட்ட விஷயங்களை துளியலும் செய்ய நினைக்காதீங்க. இறைவனுடைய திருமறையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்த, சொல்லித்தந்த, வாழ்ந்து நடைமுறைப்படுத்திய வழியையும் நீங்க பின்பற்றி வாழ்ந்தாலே போதும்.
அதாவது ஒரு பெண்ணை வந்து ஒரு இச்சையோட ஒரு ஆண் நோக்கினால் அதுவும் விபச்சாரமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இறைவன் திருமறையில் சொல்றான், அந்நிய பெண்களை கீழ்த்தரமான எண்ணத்துடன் இச்சையுடன் நோக்காதீர்கள், அது விபச்சாரத்துக்குரிய செயலாகும். இதை விட என்ன வேணும்? அதனால மக்களே, உங்க மன கட்டுப்பாடுன்னு நீங்க வாழணும். உங்களுக்கு அழகிய வாழ்க்கை இருக்கு. இப்ப நீங்க குடும்பத்துக்காண்டி உழைக்கிறீங்க, இதுவே ஜிஹாத் தான். குடும்பத்துக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, இதே நீங்க நல்லவங்களா இருந்து கஷ்டப்படுறப்ப இன்னும் உங்களுக்கு எவ்வளவு நன்மை இருக்குது. நீங்க ஏன் தேவையில்லாத செயல்ல ஈடுபடுறீங்க? நான் ஒன்னொன்னுத்தையும் நான் வந்து பிரித்து சொல்ல நான் விரும்பல. நிச்சயமா ஒரு விஷயங்களும் மனசு வலிக்குது நம்மளுக்கு. ஏன் என் பிள்ளைங்க இப்படி இருக்காங்க, எங்க உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிக்குது? அப்ப இறைவன் வந்து இந்த ஹூரியன்களை ஜோடி சேர்த்து வைக்கிறா சொன்னானே, அப்ப ஒட்டுமொத்த மக்கள் இப்படி பண்ணா யார்த்தையும் இறைவன் சேர்த்து வைப்பான்? இன்று எங்க பார்த்தாலுமே நம்முடைய ஆண் பிள்ளைகளால பிரச்சனைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. அது பொய்ன்னு ஒரு பொய்யா கூட இருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம்னா கூட அப்புறம் பார்த்தா முழுசும் வந்து உண்மையா வந்து நிக்குது. அதனால சொல்றேன் மக்களை, அல்லாஹ் திருமறையில சொன்ன அந்த வசனத்தை திருப்பியும் சொல்றேன், கண்ணழகிகளான ஹூர்லீன்களை ஆண்களுக்கு மார்க்கப்பட்டுள்ள இறைநேசர்களான உங்களுக்கு தான் இறைவன் ஜோடு சேர்த்து வைக்கிறதா சொல்லியிருக்கான். நீங்க மறுமையில சுவனத்துல நீங்க அவங்களோட சந்தோஷமா நீங்க வாழணும். உங்களுக்கு அங்க எந்த பிரச்சனையுமே இருக்காது. எங்கேயாவது நீங்க ஒரு தப்பு செஞ்சா பயந்து பயந்து தப்பு செய்யறீங்க. ஆனா அங்க உங்க தப்பும் செய்ய மாட்டீங்க, உங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க ஏதாவது இங்க ஒரு தவறு செய்ய போறீங்க அப்படின்னா மறுபடியும் யாராவது பார்த்துருவாளா அப்படிதான் உங்களுக்கு பயம் வரும். அப்ப அங்க அதுக்குண்டான வேலையே கிடையாது, தவறு கிடையாது, நீங்க எதுவுமே பிரச்சனை இல்லை, நீங்க அழகா நீங்க வாழலாம். அதனால உங்க மன மனசுல கட்டுப்படுத்தி கொள்ளுங்க, மறுமையை நினைங்க. இந்த அம்மா சொன்னாங்க கண்ணழகிலான ஹூர்லீன்கள் ஜோடு சேர்த்து வைப்பான்னு ஒவ்வொரு இளைஞர்களும் நினைங்க. அந்த கெண்டியில அந்த மத நிறைந்த ரசத்தை கொண்டுகிட்டு சுத்தி வரும்போது அவங்க வர்ற அந்த அழகை கூட இறைவன் சொல்லுவான். அப்படியே சிதறிய முத்துக்கள் போல அவங்க வருவாங்க. நான்லாம் அந்த வசனத்தை அப்படியே ஓதும் போதெல்லாம் அப்படியே மெய் மறந்து போவேன். என் மக்களுக்காக இறைவன் இப்படி படைச்சு வச்சிருக்கானே. என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? எல்லா மக்களும் இந்த மாதிரி மறுமையில சுவனத்துல இருக்கணும். இந்த மாதிரி கண்ணழகிகள் உங்களுக்கு ஜோடி இறைவன் சேர்த்து வைக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. எனக்கு பேராசை தான் எப்பவுமே. என்னுடைய பிள்ளைகள் எல்லாமே நல்லா இருக்கணும், என்னுடைய சகோதரர் எல்லாமே நல்லா இருக்கணும், அப்படிதான் நான் நினைப்பேன்.
அதனால் மக்களே, முழுக்க முழுக்க இறை கட்டுப்பாடோட வாழுங்க. இறைவன் சொன்னதை அவன் என்னென்னத்தை நம்மளுக்கு தடுத்துருக்கானோ அதெல்லாம் அப்படியே நம்ம ஏற்றுக்கிறணும். ஏற்று மனக்கட்டுப்பாடு ஒன்று உண்டு ஒன்று இருக்குது, அதை பேணி வாழுங்க. நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் மகத்தான கூலியை கொடுப்பான். இந்த இம்மைங்கிற ஒரு விஷயம் இருக்குதே, இது அழிந்து போகிற ஒரு விஷயம். இறைவன் என்ன சொல்றான் தெரியுமா? இந்த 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 பூமியவே பாய் மாதிரி சுருட்டிடுவேன்னு சொல்லுவான். நீங்கள் ஒவ்வொரு வசனத்தையும் உணர்ந்து நீங்கள் படிச்சீங்கன்னாலே போதும். நீங்கள் அரபி ஓத்துறேன்னு வருத்தமே படாதீங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், நீங்கள் தமிழை நீங்கள் அழகாக நீங்கள் படித்து பொருள் உணர்ந்து நீங்கள் அதன்படி வாழுங்க சகோதரர்களே, மக்களே. இன்றைய வீடியோ என்னுடைய வீடியோ என்னுடைய சகோதரர்களுக்காக மக்களுக்காக. ஏன்னா நம்மகிட்ட கேட்டாங்க, ஏன் நீங்கள் பெண்களுக்கு மட்டுமே போடுறீங்களே, எங்களுக்கு வீடியோ போடக்கூடாதா? அதுக்கான இந்த வீடியோ போட்டிருக்கோம். இறைவன் அருளால் உண்மையின் மறுமையிலும் இறைவன் என்னுடைய சகோதரர்கள் என்னுடைய பிள்ளைகளை கண்ணியப்படுத்துவான் என்று கூறி நான் இந்த செய்தியை இதில் முடிச்சுக்கிறேன். இது கேள்விக்குரிய நேரம். இன்றைய கேள்வி சூரா அல்ஃபீல். இந்த சூறால இருந்து தான் இப்போ நான் ஒரு கேள்வி கேட்க போறேன். இது இறைவசனம். அவர்களுடைய டேஸ் அவன் வீணாக்கி விடவில்லையா? அதாவது அவர்களுடைய என்ற வார்த்தைக்கும் அவன் என்ற வார்த்தைக்கும் நடுவில் ஒரு வார்த்தை வரும். அது என்ன வார்த்தை? இதுதான் இன்றைய கேள்வி. இந்த கேள்விக்குரிய பதிலை டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய மெயில் ஐடி இருக்கு, அந்த நம்பருக்கு உங்களுடைய பதிலை அனுப்பி வைங்க. மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களிடம் வருகிறேன் இறைவனின் விருப்பத்தோடு. இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.